தட்டா என்ன பழம் பழமல்லாம் கண்ணி போய் இருக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும் எடுத்துட்டு போங்க உங்களுக்கு என்ன வேணும் இந்த சாரி விட ஸ்வீட்டா இருக்கும் வித்தியாசமான ஸ்வீட்டா இருக்கு ஒரு இடம் கொடுங்களே மனம் போல சாப்பிடலாம் பாவா இப்ப உள்ள போய் காஃபி சாப்பிட்டீங்க

எல்லாமே மயிரலில மிஸ் ஆயிருச்சு வருஷ வருஷம் இப்படிதான் மிஸ் ஆகுதா அது சொல்லுங்க இல்ல அடுத்த வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு பதக்கமாவது வாங்கிட்டு வந்தேன் இதே வீதியில நாலஞ்சு போலீஸ்காரங்க இருக்காங்க நாளைக்கு அவங்க பொண்டாட்டியெல்லாம் கொழாடியில ஆளுக்கு ஒரு பதக்கத்தை கொண்டு வந்து நீட்டுவாங்க நான் மட்டும் வேங்கைய வீசிட்டு போனா என் கௌரவம் எப்படி இருக்கும் கொஞ்சம் சங்கோச்சமா தான் இருக்கும் ஹெட் போஸ்ட்ல ஒரு புருஷன் அஞ்சாறு வருஷமா ஆணை ஏற்ற மாதிரி இருக்காரு ப்ரமோஷன் எதுவும் கிடையாதுன்னு என்ன குத்தி காட்டுறாங்க அப்ப எனக்கு எப்படி இருக்கும்

நீ என்ன அவஸ்தையை அனுபவிச்சியோ அதை விட மோசமான ஒரு அவஸ்தையை ஒவ்வொரு நாள் அனுபவிச்சுக்கிறேன் உண்மையிலேயே சக்தி இருந்தது என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ரூபத்தில் வந்து உன்னோட பி சர்டிபிகேட் நீ கடத்துல போட்டிருந்த டாலர் செயின் இவ்வளவு நாள் நீ வேலை பார்த்ததுக்குண்டான சம்பளம் எடுத்துக்க

என்னடா பாக்கெட்ல மொத்தையா இருக்கு இது யாருது மூணு மாசத்துக்கு முன்னாடி என் சம்சாரம் பிரசவத்துக்காக வச்சேன் இன்னைக்கு தான் திருப்பிட்டு போறேன் அப்போ எங்களுக்காக இன்னொரு முறை வேண்டாம் என்னால முடியாது நான் ரிக்ஷா ஓட்டுறேன் திருப்ப முடியாது யார் தப்பனாலும் தைரியமா தட்டி கேட்கணும்னு எங்க மாமா சொல்லிருக்காரு சூப்பர் மச்சி நமக்கு தினம் ஒரு பைத்தியக்கார மாத்தான் பாரு எங்க பாரு அவங்க பில்லு கொடுங்க உங்க பில்லு கொடுங்க சர்வர் என் பில்லு போடுங்க ஹலோ இந்த மூணு பில்லையும் அவங்களே கட்ட சொல்லுங்க போங்க இந்த மூணு பில்லையும் உங்களே கட்ட சொன்னாரு டே நீங்க ரெண்டு பேர் உட்காருங்க டே நீ ஒருத்த மாட்டேமா கெனி என்னமா கண்ணு ஐயா, இத்தாள இந்த ஊர்ல இவங்க பண்ண அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் நல்ல வேலை இன்னைக்கு நீங்க வந்தீங்க என் பொண்டாட்டியோட தாலி தப்பிச்சதுங்க